ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து முதல் இரவு ஏழு மணிக்கு காத்து வாக்குல ரெண்டு காதல் நம்ம கலைஞர் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.
அ, அசோக், யாருப்பா?
துர்கா.
ஐயோ ஐயோ, துர்காவா? அசோக், என்னடா நீயே உன் வாயால இப்படி ஒரு வார்த்தையை சொல்ற?
நான் சொல்லலமா, இந்த கேஸ் எல்லாம் இன்வெஸ்டிகேஷன் பண்ற நந்தினி மேடம் சொல்றாங்க.
நந்தினி மேடமா?
ஆமாமா, இந்த கொலைக்கெல்லாம் காரணம் துர்கா தான்னு அவங்க சந்தேகப்படுறாங்க.
சந்தேகப்படுறாங்களா? ஆனா அசோக், துர்கா மேல நந்தினி மேடம் அவ்வளவு பிரியமா இருப்பாங்களே, அவங்க எப்படி துர்கா மேல சந்தேகப்படுறாங்க?
துர்கா கிட்ட நான் பார்த்த மாற்றத்தை அவங்களும் கவனிச்சிருப்பாங்க போல. நேர்மையான அதிகாரி இல்ல, பாசத்துக்கெல்லாம் இடம் கொடுக்கவே மாட்டாங்க.
சந்தேகப்படுறாங்கன்னா அவங்க உடனே ஆக்ஷன் எடுக்கணும்ல.
இல்லம்மா, ஆக்ஷன் எடுக்கணும்னா அதுக்கு ஆதாரம் சாட்சியெல்லாம் வேணும்ல. சரவண பெருமாள் சாகிறதுக்கு முன்னாடி ரெண்டு பசங்களை வச்சு துர்கா தான் கண்ணீர் அஞ்சலி போஸ்டரை ஒட்ட வச்சாலாம். நந்தினி மேடம் இப்ப அந்த பசங்களை தான் தேடிட்டு இருக்காங்க. அவனுங்க கிடைச்சு வாக்குமூலம் கொடுத்துட்டா உடனே துர்காவை அரெஸ்ட் பண்ணிடுவேன்னு என்கிட்டே சொல்லியிருக்காங்க.
என்னடா துர்கா பத்தி அதிர்ச்சி மேல அதிர்ச்சி கொடுத்துட்டு இருக்க?
துர்கா வீட்ல உங்க கூடவே தானே இருக்கா?
ஆ,
அவகிட்ட ஒரு மாற்றம் இருக்குன்னு உங்க யாராலையும் கண்டுபிடிக்க முடியலையா?
கண்டுபிடிக்க முடியலையா? அவளால நாங்க பட்டப்பாடு கொஞ்சமா நஞ்சமா. கடைசியா நானும் அக்காவும் அவகிட்ட சவுக்கடியெல்லாம் வாங்கிட்டோம்டா.
அம்மா, என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஆ இல்ல அசோக், துர்கா பத்தி யோசிச்சு பார்த்தேன். ஆனா நீ சொல்ற அளவுக்குலாம் எந்த ஒரு மாற்றத்தையும் நாங்க அவகிட்ட பாக்கலையேப்பா.
ஆனா நந்தினி மேடம் விட்னஸ் கிடைச்சிட்டா துர்காவை கைது பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்காங்க.
ஐயோ கடவுளே, என்ன அசோக் இது? நம்ம குடும்பத்துக்கு இப்படி ஒரு சோதனை வந்திருக்கு.
ஒரு தடவை பூஜிதா கிட்ட துர்காவை பத்தி டிஸ்கஸ் பண்ணேன். அவ தான் இந்த சாந்தி முகூர்த்த ஐடியாவே கொடுத்தா.
அப்படியா?
அம்மா, துர்கா என்ன நம்பி வந்தவ. உண்மையிலேயே இதெல்லாம் நான் நம்பல. ஆனா அவ பின்னாடி இருக்கிற மாற்றத்தையோ இல்ல அவகிட்ட இருக்கிற வித்தியாசத்தை கண்டுபிடிக்க தான் நான் இந்த சாந்தி முகூர்த்தத்தை ஏற்பாடு பண்ணேன்.